அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டாங்க. எவ்வளவுதான் படித்தாலும் அது மனசில் நிறுத்தி எக்ஸாமில் எழுதுவதற்குண்டான திறமையும் இருக்காது. இதனால் மார்க்கு கம்மியாக வாங்கிட்டு வீட்டில் வந்துட்டு திட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. என்னடா எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கும்போது நம்முடைய குழந்தை மட்டும் இப்படி இருக்கேன்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் தீராத சண்டை சச்சரவுகள் இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், நோய்கள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன சின்ன வயசில் இருக்கிறவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்றிலிருந்து நவமி வரை இருக்கக்கூடிய இந்த 9 நாட்களும் வந்து சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் 4 தேவிகளுக்கும் 4 விதமான நவராத்திரிகள் வந்து கொண்டாடப்படுது. சித்திரை மாதத்தில் வசந்த நவராத்திரி விழாவும், ஆடி மாதத்தில் வாராகி நவராத்திரி விழாவும், புரட்டாசி மாதத்தில் சிரந்த் நவராத்திரி விழாவும், தை மாதத்தில் ஷியாமலா நவராத்திரி விழாவும் கொண்டாடப்பட்டு வருது. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள், அதாவது இன்று பிரதமையில் தொடங்கி 9 நாட்கள், அதாவது நவமி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாட்களை தான் ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஷியாமலா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதங்க முனிவருடைய மகளாக அவதரித்தவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல நேர்மையான பேச்சு திறன், கல்வி, கலைகள் எல்லாத்துலேயுமே உயர்ந்த நிலை அடைவதற்கு இந்த ஷியாமலா தேவியை நாம் வணங்கணும் அப்படிங்கும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு முறை பண்டாசுரனுடன் லலிதா தேவி போருக்கு புறப்பட்ட போது அவரின் கையிலிருந்து மனஸ்தத்துவமான கரும்பிலிருந்து தோன்றியவர் தான் இந்த ஷியாமலா தேவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது லலிதா தேவியினுடைய அக்ஷர சக்தியாக விளங்கக்கூடியவங்க இந்த ஷியாமலா தேவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசியில் வரக்கூடிய அந்த நவராத்திரி நாட்கள் மட்டும்தான். அந்த நாட்களில் தான் நம்ம வந்துட்டு சரஸ்வதி பூஜை இதெல்லாம் வந்து கொண்டாடுவோம். ஆனால் வட மாநிலங்களில் இந்த ஷியாமலா நவராத்திரியை வசந்த நவராத்திரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு விழாவாகவும் இது கொண்டாடப்படுதுங்க. சரி, நம்ம ரொம்ப பெரிய விதமாக வழிபாடு செய்யணுன்னாலும் சரி, பூஜைகள் எதுவும் செய்யலினாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன மெத்தடை மட்டும் இந்த 9 நாட்களும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். நிச்சயம் உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும், அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து 9 நாட்களுக்குள்ள இந்த நவராத்திரி முடியறதுக்குள்ளே நடந்தேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு பெண்கள் வந்து சுத்தமாக இருந்தாங்க அப்படிங்கும்போது முதல் நாளான இன்று பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு இந்த குறிப்பிட்ட கோரிக்கையானது எனக்கு நிறைவேறணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம். இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மனசுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. சரி, இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது தேவகனி, ராஜகனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி நம்ம நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். என்ன கேட்குறோமோ அதை நிச்சயம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து உண்டு. நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தியும் உண்டு, எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தியும் உண்டு. நல்லதாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம 9 நாட்களுமே ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை தான் பயன்படுத்த போகிறோம். அதனால் புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது சிறப்பு. எந்த ஒரு புள்ளிகளும் அழுகலும் இல்லாத மாதிரி நல்லதாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. இப்போ இதை வாங்கிட்டு வந்த கையோட மஞ்சள் கலந்த தண்ணீரில் நீங்கள் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக இரவு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம், அதாவது அடுத்து தூங்குற வேலை தான் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மனசில் எந்த வித கவலைகளையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை வந்து இதை கையில் வச்சுக்கிட்டே வந்து கேளுங்க. இந்த 9 நாட்களும் நீங்கள் ஒரே கோரிக்கையை தான் கேட்கணும். இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு ஒன்று அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு உதாரணத்துக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாளைக்கும் வந்துட்டு நீங்கள் வேலை கிடைக்கணும் அப்படின்னு தான் கேட்கணும். 9 நாட்களும் ஒரே கோரிக்கையை தான் நீங்கள் வந்து கேட்கணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பர்டிகுலர் விஷயம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி கூட சொல்லலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு எனக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, இந்த மாதிரி நீங்கள் 9 முறை வந்து சொல்லலாம். 9 முறை, 27 முறை, எவ்வளோ முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு ஷியாமலா தேவியினுடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பெயரை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். அது என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதங்கி, மாதங்கி, மாதங்கி இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் உச்சரிங்க. அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வந்து வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து பாயில தான் படுக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் சுருட்டி வைப்பீங்க. அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எங்கே வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. இல்லைன்னா வேறு எங்கே வச்சா பத்திரமா இருக்குமோ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. மறுநாள் இரவு தூங்கும் போதும் இதே எலுமிச்சம்பழத்தை இதே போல் கையில் வச்சுட்டு 9 முறை அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொல்லிட்டு இந்த மாதங்கி அப்படிங்கிற பெயரையும் சொல்லிட்டு தூங்குங்க. இது போல்
தசமி திதி வரைக்கும் பண்ணுங்க. அதாவது பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இரவும் நீங்கள் இதை தலைக்கு வச்சுட்டு தூங்கணும். அதாவது இன்று 30ஆம் தேதி தொடங்கி 7ஆம் தேதி வரைக்கும் தினந்தோறுமே நீங்கள் இரவு இதை தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கணும். 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு சனிக்கிழமை நாள் வருது. இந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு சுத்தமாக இருந்தீங்கங்கும்போது பூஜை அறைக்கு போயிட்டு மனதார வேண்டிக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து இதை நீங்கள் சர்க்கரை கலந்து ஜூஸ் மாதிரி பண்ணி குடிச்சிடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.